They are not doing just thing. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized.
இந்த Parliament session start ஆச்சுன்னா யாருக்கு ஜாலியா இருக்கோ இல்லையோ, எனக்கு பயங்கர ஜாலியா இருக்கும். அதுவும் இந்த பாஜக எம்பிக்கள் கிட்ட எதிர்கட்சி எம்பிக்கள், காங்கிரஸ், திமுக, டிஎம்சி இந்த எம்பிக்கள் எல்லாருமே நல்லா அசிங்கப்பட்டு நிப்பாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணும்னா, இவங்க எல்லாருமே எம்பி தானே, நம்மளை விட அவங்களுக்கு எல்லா விவகாரமும் நல்லா தெரியும் தானே, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தாலும் Parliamentல உட்கார்ந்துகிட்டு இல்லாத பொல்லாத கருத்துக்களை சொல்லுவாங்க, பாஜக மீது அவதூறுகளை பரப்பிட்டு இருப்பாங்க. இவங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பாஜக எம்பிக்கள் தகுந்த ஆதாரத்தோட அதுக்கெல்லாம் பதிலடிகள் கொடுப்பாங்க. ஏங்க இவங்களுக்கெல்லாம் தெரியாதா, இவங்க எம்பியா தானே இருக்காங்க, நாம பேசக்கூடிய விஷயங்கள் பொய்ன்னு அவங்களுக்கு தெரியாதா? இத மாதிரி நம்ம பொய் பேசணும்னா எதிர்க்க இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் ஆதாரத்தோட நமக்கு பதிலடிகள் கொடுப்பாங்க, நம்மள அசிங்கப்படுத்துவாங்கன்னு இவங்களுக்கு எல்லாம் தெரியாதா? Parliamentல கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்காம மக்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு பெறாம அவதூறு மட்டுமே பரப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்க மேல மக்களுக்கு அதிருப்தி தானே வரும். ஏன் இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க? ஒருவேளை இவங்க எல்லாருமே பாஜகவுடைய பி டீமா இருப்பாங்களோ? இருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நேற்றுக்கு நடந்த Parliament செஷன்ல இந்த திமுக எம்பிக்கள் தமிழகத்துல எப்படி மக்கள் முன்னாடி போய் பேசுவாங்க, அத மாதிரி Parliamentல உட்கார்ந்துகிட்டு போய் பேசியிருக்காங்க. இந்த மும்மொழி கல்விக் கொள்கை, அப்புறம் இந்த PM Sri திட்டம், இது குறித்தெல்லாம் தப்பு தப்பா பேசியிருக்காங்க. அவங்க பேசின அந்த அவதூறு பேச்சுக்கெல்லாம் மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் தாறுமாறான பதிலடிகளை கொடுத்திருக்காரு. இந்த திமுகவினருக்கு எல்லாமே தெரியும், என் சகோதரி கனிமொழிக்கு எல்லா விவகாரமும் நல்லாவே தெரியும், தமிழக கல்வித்துறை அமைச்சரும் திமுக எம்பிகளும் என்கிட்ட வந்து நேர்ல பேசியிருக்காங்க. ஆனா இப்ப என்னடானா யூட்டர்னை போட்டு மாத்தி மாத்தி பொய்யா பேசிட்டு வராங்க. இந்த திமுக காரங்களா இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே அன்டெமோக்ராட்ஸ் அண்ட் அன்சிவிலைஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த திமுக காரங்க நேர்மையற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு, Parliamentல சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Parliamentல இந்த அளவு எந்த கட்சி எம்பிக்களும் அசிங்கப்பட்டிருக்க மாட்டாங்க. முதல் தடவையா திமுக எம்பிக்கள் இத மாதிரி Parliamentல போய் அசிங்கப்படுறாங்க. தமிழகத்துலதான் இந்த திமுக காரங்களை யாரும் மதிக்கலன்னு பார்த்தா Parliamentலயும் பாருங்க யாரும் மதிக்கிறதே இல்ல. Parliamentல இன்னும் என்னெல்லாம் நடந்திருக்கு, இந்த திமுக எம்பிக்கள் எப்படிலாம் அசிங்கப்பட்டிருக்காங்க, அங்க நடந்த அந்த ஒரு விவகாரமானது தமிழகத்துல எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நடுவுல அவர் என்ன சம்பவத்தை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். Parliament session ஆரம்பிச்ச உடனேயே திமுக எம்பிக்கள் எழுந்து எப்பொழுதும் போல உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அட நம்ம என்ன தமிழக சட்டமன்றத்திலயா இருக்கோம்? இந்த திமுக எம்பிக்கள் பொய்யான கருத்துக்களை Parliamentல சொல்லியிருக்காங்க, அவதூறு கருத்துக்களை சொல்லி அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. இப்போ தமிழகத்துல எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, இது குறித்து எல்லாம் இந்த திராவிட மாடல் அரசு பேசுறாங்களோ இல்லையோ, ஆனா அந்த ஒரு விவகாரத்தை குறித்து யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி டைவர்ட் பண்றதுக்கு இங்க இப்ப எப்படி மொழி அரசியல் பண்றாங்க. இந்த மும்மொழி கொள்கை குறித்து மட்டுமே பேசிட்டு இருக்காங்க.
அதே மொழி அரசியல தான் Parliamentல போயும் இந்த திமுக எம்பிக்கள் பேசியிருக்காங்க. எதிர்கட்சி எம்பிக்களா இருக்கக்கூடிய இந்த திமுக எம்பிக்கள் எடுத்து வச்ச இந்த அவதூறு கருத்துக்களுக்கு பதிலடி தரும் வகையில மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் எழுந்தாரு. ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா இந்த திமுக போட்ட தில்லாலங்கடி நாடகங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருந்தாரு. என்னுடைய சகோதரி திமுக எம்பி கனிமொழிக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். என்ன பர்சனலா மீட் பண்ணி இந்த பிஎம்சி திட்டத்தை நாங்க தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப என்னடானா you turn போட்டு இத மாதிரி பிரச்சனையா பண்ணிட்டு வராங்க. பாஜக ஆளாத மாநிலங்களை கூட இந்த பிஎம்சி திட்டத்தை அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தினுடைய கல்வி நிதியை ஒதுக்குறதை குறித்து பேசுறதுக்கு நாங்க எப்பவுமே ரெடியா தான் இருக்கோம். ஆனா அவங்க தான் எப்ப பார்த்தாலும் மாத்தி மாத்தி பொய்யா பேசிட்டு வராங்க. இந்த பிஎம்சி திட்டத்தை குறித்து பேசும்பொழுது அந்த இடத்துல கனிமொழி அவர்களும் கூட தான் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். சோ தயவு செய்து கனிமொழி அவர்களே அவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. இத மாதிரிலாம் சொன்னது மட்டும் இல்லாம லாஸ்ட் 15th இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து வேற போட்டிருக்காங்க. ஆனா திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, நடுவுல யாரு குட்டைய குழப்பினாங்கன்னு தெரியல. சூப்பர் முதலமைச்சர் பேச்சை கேட்டு இப்போ இந்த திமுக பின்வாங்குது, தமிழக அரசு பின்வாங்குது. யாரு அந்த சூப்பர் சிஎம் அப்படின்றத திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் தான் விளக்கி சொல்லணும் அப்படின்ற மாதிரி திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் Parliamentல லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாரு. 2019, 2021 அந்த தேர்தல் காலகட்டங்கள்ல மக்கள் முன்னாடி மேடையில பேசின விஷயத்தை குறித்து இப்போ திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் கிட்ட நீங்க கேள்வியா கேட்டீங்கன்னா, நாங்க அது மாதிரிலாம் சொல்லலையே, நான் அது மாதிரிலாம் பேசியிருக்கவே மாட்டேனே, அதுவும் திமுக காரங்க இது மாதிரிலாம் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் மாத்தி பேசுவாங்க, பொய் பேசுவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இது மாதிரிலாம் கேள்வி கேட்கறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா சார்? Parliamentல நடந்த அந்த காரசாரமான வார்த்தை போற உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Sir, around 2,000 crores originally meant for Tamil Nadu for PM Shri have been diverted to other states due to the state's opposition to NEP 2020. Sir, through you, I would like to raise concern which has been expressed by our Chief Minister, through M.K. Stalin, that this is a death knell on cooperative federalism. And sir, through you, I would like to ask the Honorable Minister also that is it right to use the financial allocation which is meant for actually spending the education, the school education children, is it right to use it as a revengeful tool against the state government, which is actually affecting the education of the school children? Sir,
What is your question, Honourable Member?
I would like to ask the union government through you, sir, that will it assure the parliament that no state will face fund cuts for rejecting a policy not mandated by law?
Okay, माननीय मंत्री Ji.
Thank you, sir.
Honourable Minister.
Speaker sir, today is 10th March. 20 more days are within March. The last date of the financial year of 2025 is up to 31st March. Government of India is open and ready. The kind of discussion we had with Tamil Nadu government in previous months, if they will, it's not that they are now, they have changed their stand. At one point of time, Tamil Nadu government has ready to sign an MOU with Government of India for accepting PM Shri. Few of my members, few of my MP colleagues came to see me. They came to the honorable member who raised the question. She also came to see me with Honorable Education Minister of Tamil Nadu. They agreed. They agreed, they went back, they have a U-turn. It is their problem. Let them come. And Government of India is open on this issue. Many more, Speaker sir, many more non-BJP state, especially Congress, Karnataka. Let me give the example. Karnataka is accepting the NEP and they have some reservation verbally on NEP, but they are implementing PM Shri. In Himachal, they are implementing PM Shri. Right now, my friend, Congress friend from Amritsar raised a question. It's a non-BJP rule state. The same Tamil Nadu state, Government of India is giving financial allocation to PM Poshan. They are dishonest, my dear friends, they are dishonest. They are not committed to Tamil Nadu students. They are ruining the future of Tamil Nadu students. Their only job is to raise language passion. They are doing politics. They are doing mischief. This is unfortunate in the federal state. They can't put allegation against Government of India. They are misleading nation. They are doing injustice. They are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing just thing. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are devouring the right of Tamil Nadu students to have a pan-Indian education model. Government of India is ready and open. Let them come back. What they have promised. I can quote a date. I can quote a date on 15th March. 15th March, they are sent a MOU. Why they back out? Let them tell. Why they back out? My information, their chief minister was ready to accept that. Some super chief minister, some new person came up. My dear sister Kanimozhi is here. Let she be honest to the people of Tamil Nadu. Let she be honest to the people of Tamil Nadu. She only came to me with few friends. His education minister, their education minister came to us. They are dishonest. This is unfortunate. This is unfortunate in democracy. They are They are trying to cover up their failure. They are trying to do politics. This is unfortunate, sir.
இந்த திமுக எம்பிக்கள் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்களை வச்சு எப்படி தமிழக மக்கள் கிட்ட போய் சொல்லி எங்களுடைய மக்களை மேனிபுலேட் பண்றாங்களோ அதே மாதிரி நம்ம பார்லிமெண்ட்லயும் பண்ணலாம்னு நினைச்சிட்டாங்க போல. பட் அந்த பாஜக எம்பிக்கள் அது மாதிரிலாம் கிடையாது, இங்க கூடிய ஊடகங்கள் மாதிரிலாம் கிடையாது. நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே அமைதியா கேட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு மாதிரி நீங்க நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. இது மாதிரி இவங்க சொல்லும் பொழுது பாஜக எம்பிக்கள் அதை ஆதாரத்தோட நிரூபிப்பாங்க. நீங்க என்ன பண்ணீங்க, எப்பெல்லாம் சைன் போட்டீங்க, எப்பெல்லாம் நீங்க இதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்றத எப்படி டேட் வாரியா எக்ஸ்போஸ் பண்ணிருக்காரு பாத்தீங்களா? திமுக போடுற இந்த ஒரு நாடகத்தை ரொம்ப அழகா மத்திய அமைச்சர் எக்ஸ்போஸ் பண்ணிருக்காரு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி யார் அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயம் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. இப்ப பாருங்க, யார் அந்த சூப்பர் முதல்வர் அப்படின்ற ஒரு விஷயம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அந்த சூப்பர் சிஎம் யாரா இருக்கும்? நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா எனக்கு பெருசா யாரும் கிடைக்கவே இல்லை. நீங்க சொல்லுங்களேன், உங்களுக்கு யாரா இருக்கும்னு தோணுது? அதை கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்களேன், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த பார்லிமெண்ட் செஷன்ல இந்த காரசாரமான முக்கியமான விவாதத்தை குறித்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் கண்டிப்பா விவாதிக்கவே மாட்டாங்க. அதற்கு மாறாக இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த திமுக காரங்க நேர்மையற்றவர்கள், இவங்க அநாகரிகமானவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை தான் பெருசுபடுத்தி பேசுவாங்க. ஆல்ரெடி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொன்ன விஷயத்த அப்படியே எடுத்துட்டு வந்து பேசினா கூட பரவாயில்ல. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் இந்த திமுகவினர் என்ன பண்றாங்கன்னா, இவர் பேசின விஷயத்த, இவர் சொன்ன அந்த ஒரு கருத்தை திரித்து வேறு மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி பரப்பிட்டு வராங்க. பாஜக மீது வெறுப்பு அரசியலை மறுபடியும் பண்ணிட்டு வராங்க. மத்திய அமைச்சர் தெளிவா திமுகவினரை பார்த்து இவங்க நேர்மையற்றவர்கள், இவங்க அநாகரிகமானவர்கள் அப்படின்ற மாதிரிதான் சொன்னாரு. ஆனா இப்போ தமிழகத்துல என்ன தெரியுமா நடக்குது? இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக காரங்க, ஊபிஸ்கள், திமுக தோழமை கட்சிகள், இங்க இருக்கிற இந்த ஊடக பொறுக்கிகள், இவங்க எல்லாருமே தமிழர்களை பார்த்து நேர்மையற்றவர்கள்னு சொல்லிட்டாரு, தமிழர்களை பார்த்து அநாகரிகமானவர்கள்னு சொல்லிட்டாரு, இந்த பாஜக எம்பிக்கு பாருங்க தமிழர்கள் மேல எவ்வளவு வன்மம் இருக்கு அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி செய்திகளை போட்டுட்டு வராங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். தமிழர்களை அநாகரிகமானவர்கள் என பேசிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து சென்னை, கோவை, சேலம், திருச்சி, நெல்லை உள்பட தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் ஆர்ப்பாட்டம். பாத்தீங்களா எப்படி மேனிபுலேட் பண்றாங்க பாத்தீங்களா? மத்திய அமைச்சர் தியரட்டிக்கலா தான் ஒரு கருத்தை சொன்னாரு. அவர் சொன்ன அந்த தியரட்டிக்கல் கருத்தை இங்க பாருங்களேன், பிராக்டிக்கலாவே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. பார்லிமெண்ட்ல நடந்த இந்த காரசாரமான விவாதத்திற்கு எதிராக, மத்திய அமைச்சருக்கு எதிராக திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் ஸ்பீக்கருக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தாங்க. அந்த லெட்டர்ல மத்திய அமைச்சர் எங்களை, அதாவது தமிழக எம்பிக்களை கண்ணிய குறைவாக நடத்தினார், கண்ணிய குறைவான கருத்துக்களை சொன்னார் அப்படின்ற மாதிரிதான் அதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதே திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் ட்விட்டர்ல ட்வீட்டா போடும்போது தமிழகத்தை இவர் தவறா பேசிட்டாரு, தமிழக மக்களை இவர் தவறா பேசிட்டாரு சொல்லி அப்படியே மாத்தி எழுதியிருக்காங்க. ஒரே ஆள் தான், ஆனா லெட்டர்ல வேற மாதிரியும் ட்விட்டர் பக்கத்துல வேற மாதிரியும் கருத்துக்களை சொல்றாங்க. என்ன மேடம் இது, இப்படி எல்லாம் பண்ணலாமா மேடம்? நீங்க லெட்டரா கொடுக்கறதும் வெளியே வரப்போகுது, நீங்க ட்விட்டர்ல போடுறதும் வெளியே வரப்போகுது, ரெண்டுக்குமே மக்கள் கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்றத கூட கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா மேடம்? இப்படியே ஆதாரத்தோட மாட்டுவீங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமா அவசர அவசரமா பதட்டப்பட்டு ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. தன்னை மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு நாவடக்கம் வேண்டும். தமிழ்நாட்டின் நிதியை தராமல் ஏமாற்றும் நீங்கள் தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்பதா? தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதனை ஏற்கிறாரா? NEP மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு அனுப்பிய PMC MOU முற்றிலுமாக நிராகரித்து விட்டது என எனக்கு கடிதம் எழுதியது நீங்கள் தான். பிரதான் அவர்களே, நாங்கள் மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம். உங்களை போல நாக்பூரின் சொற்களுக்கு கட்டுப்பட்டு அல்ல. அதாவது RSS இங்க குறிப்பிட்டு சொல்றாராமா. நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை. அப்படி முன்வராத என்னை யாரும் வற்புறுத்தவும் முடியாது. தமிழ்நாட்டு மாணவர்க்குரிய நிதியை எங்களிடமிருந்து வசூல் செய்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்பதற்கு மட்டும் பதில் கூறுங்கள். இதுல பாருங்களேன், நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை, அப்படி முன்வராத என்னை யாரும் வற்புறுத்தவும் இல்லை, என்னை யாரும் வற்புறுத்தவும் இல்லை. அதாவது அந்த சூப்பர் சிஎம் யாருன்ற கேள்வியை கேட்டிருந்தார் இல்லையா, அதுக்குதான் இந்த ஒரு பதிலுன்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட இந்த ஒரு பதிவுக்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி தெரியுமா பதிலடி கொடுத்திருக்காரு? பதட்டத்தில் பிதற்றும் தமிழக முதல்வருக்கு 3 கேள்விகள். முதல் கேள்வி, திமுகவினர் நேர்மையற்ற நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னதில் என்ன குறை கண்டீர்கள்? உண்மையைத்தானே சொல்லியிருக்கிறார். இரண்டாவது கேள்வி, மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் என்கிறீர்களே, யார் அந்த மக்கள்? உங்கள் மகன், மகள், மருமகன், தனியார் CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் நடத்தும் உங்கள் கட்சியினரும் அவர்கள் உறவினருமா? மூன்றாவது கேள்வி, யார் அந்த சூப்பர் முதல்வர்? ஏழை எளிய மாணவர்களின் கல்வியில் அரசியல் செய்வது யார் என்று தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். உங்கள் சாயம் வெளுத்து விட்டது திரு மு க ஸ்டாலின் அவர்களே, இனியும் தமிழக மக்களை நீங்கள் ஏமாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி நறுக்குன்னு மூணே மூணு கேள்வியை மட்டும் கேட்டிருக்காரு. இந்த விவகாரத்துல தரமான சம்பவத்தை பண்ணது தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் தான். அது என்னன்னா, எப்பவுமே இது மாதிரி திமுக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல அசிங்கப்பட்டு நிற்கும் போது பார்லிமெண்ட்ல நடந்த அந்த விவகாரத்தை எல்லா விவகாரத்தையுமே திரிச்சு இங்க தமிழக மக்களுக்கு எப்படி சொல்லணும்ன்ற ஒரு நெரட்டிவை எப்பவுமே திமுக IT wing தான் ஒரு நெரட்டிவை செட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் தமிழக ஊடகங்கள் அதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி திமுக IT wing என்ன மாதிரியான செய்தியை போட்டாங்களோ அந்த செய்தியின்படி தான் இவங்களும் செய்தியை போடுவாங்க. ஆனா இந்த முறை என்ன தெரியுமா ஆயிட்டு இருக்கு, இந்த திமுக IT wing இந்த நெரட்டிவை செட் பண்றதுக்கு முன்னாடி ஆனந்த விகடன் இருக்கான் பாருங்க, அவன் திமுக IT wing செய்தியை போடுறதுக்கு முன்னாடி இவன் அந்த இடத்துல என்ன நடந்ததோ அதை அப்படியே போட்டிருக்கான். ஆனந்த விகடன் போட்ட இந்த நியூஸ் கார்டை பாருங்க. திமுகவினர் அநாகரிகமானவர்கள், ஜனநாயகம் இல்லாதவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்களின் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள், மாணவர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களிடம் அவர்கள் நேர்மையாக இல்லை.
Parliament ல தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன பேசியிருந்தாரோ அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணி இந்த நியூஸ் கார்டுல போட்டிருக்காங்க. இந்த நியூஸ் கார்டு வந்ததுக்கு அப்புறமா தான் திமுக ஐடி விங்கு இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டிற்கு நிதி தராமல் தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசு இன்று நாடாளுமன்றத்தில் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்கள் என்று ஆணவமாக பேசியுள்ளார். தமிழ்நாட்டை அவதூறாக பேசும் ஒன்றிய பாஜக அரசுக்கு தக்க நேரத்தில் மக்கள் பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்ற மாதிரி இந்த ட்வீட்டை போட்டிருக்காங்க. நீங்களே பாத்தீங்க தானே, அந்த வீடியோல ஏதாச்சும் ஒரு இடத்துலமாச்சும் தமிழக மக்கள் இத மாதிரியானவர்கள், தமிழர்கள் இப்படிப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சர் ஏதாச்சும் ஒரு கருத்து, தவறான கருத்து சொன்னாரா? இல்ல இல்ல. ஆனா இவங்கள பாருங்களேன், எப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்க பாருங்களேன். கடலூரை இங்கிலீஷ்ல எழுதி இதை படிங்கடானா இந்த ஊபிஸ்கள் கூடலூர்னு படிப்பானுங்க. இந்த லட்சணத்துலதான் இவங்களுடைய அறிவே இருக்கு. இதுல தர்மேந்திர பிரதான் அவர்கள் Parliament ல இங்கிலீஷ்ல பேசினது இவனுங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எப்படிலாம் ட்வீட் போட்டிருக்கானுங்க பாருங்களேன். தமிழகத்துல இத மாதிரியான அவதூறு செய்திகள் இவங்க பரப்பும் பொழுது பாஜகவினரும் பாஜக ஆதரவாளர்களும் சங்கிகளும் தான் பதிலடிகள் கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை அதுக்கான வாய்ப்புகள் இல்லாமே போயிடுச்சு. ஏன்னா இவங்க பரப்புற இந்த அவதூறு செய்தி இருக்கு இல்லையா, இதற்கான பதிலடியை தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஊடகத்தை வச்சு இவ்வளவு நாள் ஆடுனாங்களோ அந்த ஊடகமே இப்ப இவங்களுக்கு எதிராக நின்னு இருக்கு. உண்மையாலேங்க இந்த ஊபிஸ்களை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னங்க பண்றது, வாயை திறந்தா பொய்யா பேசுனீங்கன்னா இப்படிதான் அசிங்கப்பட்டு நிக்கணும். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.